வானவில்னு சொல்லிட்டு அவரு அவர் சொல்ற பயன்படுத்த எல்ஜிபிடி கியூ அந்த கருத்தை ஆதரிக்கிறவங்க வந்து கட்சியிலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்களை வைக்கிறாரு. வெண்ணிலா அவர்களும் சுனந்தா அவர்களும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. அது அவங்க கருத்துனே அவங்க சொல்லிடுறாங்க. அவங்களோட கருத்தை சொல்றதுக்கான உரிமையும் சுதந்திரமும் அவங்களுக்கு இந்த கட்சியிலையும் இருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்துதான் அவங்க சொல்றாங்க. சொல்லி அதையும் போடுறாங்க. போட்ட பிறகும் ஒவ்வொரு ஆண்டும் இதை தூக்கிட்டு வந்து பாத்தீங்களா, இதனால்தான் முழுமையான ஆதரவு கொடுக்க முடியவில்லை. உன்னை யார் ஆதரவு கேட்டாங்க? இப்ப paarisaalan ஆதரவு கொடுத்தாக வேண்டும்னு நாம் தமிழர் கட்சியில பொறுப்புல இருக்கிற யாராவது உங்ககிட்ட கேட்டாங்களா? திரும்ப திரும்ப என்ன பேசுறது? நீ யாரு முத? நீ என்ன ஆதரவு கொடுக்குற? நீ ஆதரவு கொடுத்தா கட்சி இத்தனை ஆண்டுகள் நடந்துச்சா, இவ்வளவு வளர்ந்துச்சா? என்ன உட்கார்ந்துட்டு நாலுக்கு நாலு அறையில உட்கார்ந்து நான் பேசுறேன், என் கேள்விக்கே பதில் சொல்ல முடியல. அப்ப நான் சொல்றேன் என்ன, நாலுக்கு நாலு ரூம்ல நாலுக்கு நாலு நம்ம சொல்ல பத்துக்கு பத்துன்னு சொல்றேன், ஏதோ ஒண்ணு யாரோ சொல்லிட்டாங்க போல அதை சொல்றாங்க அப்படின்னா அப்போ ஒரு எம்எல்ஏ கூட இல்லைன்னு திமுக கேட்கிற கேள்வி மாதிரி தானே இருக்கு இது. இது திராவிடத்தனம் அப்படின்னு ஏ உன்ன அவ்வளவுதான் சொல்ல முடியாது. அதை தாண்டி உன் செயல்பாடு என்ன, நீ எங்க வந்த, என்ன செயல்பட்ட, அதான் கேக்குறாங்க. அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்ல, கேள்விக்கு கேள்வி பதிலா இருக்கணும் அப்படின்னா மற்றவர்கள் கேட்கிற கேள்விக்கு நியாயமா நேர்மையா சரியா நேரடியா பதில் சொல்லியிருக்கியா?